வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறேன் டாக்டர், என்னால் பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியல, சாக்லேட்டே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு சில சமயங்களில் என்னால் என்னை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி சில உணவுப் பொருட்கள் மட்டும் உங்களுக்கு கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் உடல் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிது. ஒருவேளை இது வந்து சத்து குறைபாடோட ஒரு அறிகுறியாக இருக்கலாம், உங்களுடைய கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ் இருக்கிறதுக்குரிய ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு அடிக்ஷன்லேருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங்லேருந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும், அதை வந்து நீங்கள் அடிக்ஷன்லேருந்து வர்றதுக்காக இந்த உணவுப் பொருட்களை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பிரெயினில் டோபமைனோட அளவு வந்து அதிகமாகுது. அதனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் அந்த டோபமைன் கிடைக்கணுங்கிறதுக்காக அதே வகையான உணவுப் பொருளை வந்து எடுத்துக்கிறீங்க. ஸோ சில உணவுப் பொருட்கள் எடுத்துக்கும் போது நமக்கு சுகர் வந்து உடனடியாக வந்து அதிகமாகுது. அதுவும் வந்து நம்ம மைண்டுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோனை கொடுக்கறதுனால அடிக்கடி அந்த மாதிரி சுகர் இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நான் வந்து உணவை சாப்பிட்டேன் அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. இது கம்ஃபர்ட் ஈட்டிங்னு சொல்லலாம். ஸ்ட்ரெஸ்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த முறைகள். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு கிரேவிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை அப்படின்னா அவங்களோட உடம்புல லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்க, அதாவது நமக்கு லெப்டின்கிற ஹார்மோன் வந்து சாட்டிட்டி கொடுக்கக்கூடியது. ஸோ ஒரு போதுங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய இந்த ஹார்மோனோட சென்சிட்டிவிட்டி கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அடிக்கடி கிரேவிங்ஸ் வந்து உண்டாகலாம்.
டாக்டர் Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.